நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் WhatsApp பயன்படுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய WhatsAppல இந்த இரண்டு விஷயங்களை உடனடியாக செய்யுங்க. ஏன்னா தற்பொழுது WhatsApp மூலமாக ஒரு புதிய வகை மோசடியானது வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. நேற்றைய தினம் கூட பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தருக்கு அவருடைய WhatsApp மூலமாக பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்தை ஒருத்தர் ஏமாத்திட்டதா ஒரு வீடியோ பதிவில் வெளியிட்டிருந்தாரு. ஸோ இந்த WhatsAppல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். WhatsApp அப்படின்ற அப்ளிகேஷனை பயன்படுத்தாத நபர்களே இருக்க முடியாது அப்படின்னே சொல்லலாம். ஸ்மார்ட் ஃபோன் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுமே இந்த WhatsAppை கண்டிப்பாக பயன்படுத்தி தான் வராங்க. ஒரு காலத்தில் உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு கேட்ட நிலைமை மாதிரி இன்றைக்கி உங்கள் WhatsApp நம்பர் என்ன அப்படின்னு தான் கேட்குறோம் இல்லையா? அந்த அளவிற்கு படித்தவங்க, படிக்காதவங்க, அல்லது சின்ன பசங்க, பெரியவங்க அனைவருடையுமே ரொம்ப ஈஸியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லி ஆப்பாக இருக்கிறதுனாலையும் இந்த WhatsApp ஆனது பொதுமக்கள் மத்தியில் ரொம்பவே வந்து பின்னி பிணைந்திருக்குன்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் வெறுமனே மெசேஜிங் செயலியாக இருந்த WhatsApp ஆனது தற்பொழுது கிட்டத்தட்ட பேங்கிங் சேவைகள் வரைக்கும், யூபிஐ சேவைகள் வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க. ஸோ எந்த அளவுக்கு டெக்னாலஜியில் நமக்கு வசதிகள் கிடைக்குதோ அதே அளவுக்கு ஆபத்தும் காத்துட்டு இருக்கு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மைதான். ஸோ அந்த வகையில் இந்த WhatsApp மூலமாக சமீபத்தில் கிளம்பியிருக்கக்கூடிய ஒரு புதிய வகை ஸ்கேம் பற்றின ஒரு அலர்ட் வீடியோ தான் அது. ஸோ சமீபமாக பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள், அதாவது நம்ம பேங்கிங் மூலமாக, ஓடிபி மூலமாக, லிங்க் மூலமாக நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. தற்பொழுது புதிய வகை மோசடி தான் இந்த WhatsApp மூலமாக ஸ்கேம் ஆகுது. ஸோ நேற்றைய தினம் கூட நம்ம ஒரு ஒரு பிரபல சீரியல் நடிகர் அவருடைய ஒரு நண்பர் மூலமாக அவருடைய நண்பர் எண்ணிலேருந்து மெசேஜ் வந்திருந்ததாகவும் நான் வந்து பணத்தை இழந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக நடந்த சம்பவம் என்னென்னா, அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட நெருங்கிய நண்பர், அவர் எப்போதுமே அவர்கிட்ட க பணம் அப்படின்ற மாதிரி கேட்காத ஒரு நபர் இருந்து அவருடைய ரெஜிஸ்டர்டு நம்பர்லேருந்தே, அதாவது நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சிருக்கோம்னா அந்த நம்பர்லேருந்தே அவருக்கு WhatsAppல மெசேஜ் வருது, இந்த மாதிரி எனக்கு அவசர தேவைக்கு ஒரு பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் அனுப்புங்கன்னு. ஸோ அவருக்கு ஒரு டவுட், இவர் நம்மகிட்ட பணம் கேட்குற அளவுக்கு ஒரு கஷ்டப்படக்கூடிய நபர் இல்லை, பட் இருந்தாலும் கேட்குறாரு அப்படின்னா நம்ம மறுக்கவும் முடியாது இல்லைங்களா. அந்த சமயத்தில் அவர் ரீகன்ஃபார்ம் பண்ணுறாரு, நான் வேணா கேஷ் அவங்களுக்கு கொடுத்து அனுப்பட்டுமான்னு. இல்லை எனக்கு வேண்டாம், என்னுடைய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால் வேற ஒரு ஜிபே நம்பர் கொடுத்து இந்த ஜிபே நம்பருக்கு எனக்கு பணத்தை அனுப்புங்க அப்படின்றாரு. ஸோ அவருக்கு மீண்டும் ஒரு சந்தேகம், அவருடைய ஃபோன் ஹேக் ஐ மீன் அவருடைய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு சொல்றாரு, ஆனால் ஏன் வேறு நம்பருக்கு அனுப்ப சொல்றாரு? இந்த மாதிரி பல்வேறு சந்தேகங்களோட அவர் மீண்டும் மீண்டும் ரீகன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. பட் அவர் எனக்கு அவசர தேவை, கண்டிப்பாக நீங்கள் பணம் அனுப்பணும் அப்ப அப்படின்ற மாதிரி கேட்டதால் மறுக்க முடியாமல் அவர் கொடுத்த அந்த ஜிபே நம்பருக்கு வந்து அனுப்பிச்சிட்டாரு. ஸோ அந்த பணம் அனுப்புனதுக்கு அப்புறமா தான் அவருக்கு மீண்டும் ஒரு சந்தேகம் இருந்தாலும் அவருக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்போமேன்னு சொல்லி அவருக்கு வாய்ஸ் கால் பண்ணும்போது தான் தெரிய வருது. அவருடைய அவர் சொன்ன தகவல் என்னன்னா, அவருடைய WhatsApp ஆனது ஹேக் செய்யப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அவருடைய WhatsApp தானே, நம்மளுடைய நண்பருடைய நண்பர்ல அந்த நம்பர்ல தான் மெசேஜ் வருது அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்துட்டு இந்த மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஆனால் நடந்தது என்னன்னா, அவருடைய WhatsAppை டேரெக்டாக ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு உங்களுடைய இதுக்கும் நடக்கலாம். அப்படி நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் கண்டிப்பாக தெரியாத எண்கள்லேருந்து உங்களுக்கு ஹாய் how are you அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்து அதுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணக்கூடாது. உடனடியாக அந்த நம்பரை நீங்கள் பிளாக் பண்ணணும். ஏன்னா அந்த ஹாய் how are you மெசேஜை நானே பர்சனலாக இரண்டு மூன்று முறை வந்துட்டு தெரியாத எண்கள்லேருந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா கீழே கரெக்ட் மறக்காமல் கமெண்ட்டில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சமீப காலமாக இது ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்கேம்னே சொல்லலாம். அதாவது உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எண்கள் வந்து ஹாய் how are யூன்னு உங்களுக்கு மெசேஜ் வரும். ஸோ யாரோ தெரிந்த நபராக இருக்கும், நீங்கள் ரிப்ளை பண்ண தொடங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணுற வரைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது முதலாவது. ஸோ ரிப்ளை பண்ண. அண்ட் இரண்டாவது, உங்களை சம்மந்தமில்லாத நபர்களை வந்துட்டு உங்களை குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கவே கூடாது. அனுமதிக்கக்கூடாதுன்னு அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய வாட்ஸ்அப்பில் செட்டிங்ஸில் போயிட்டு நீங்கள் ப்ரைவசி அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். அந்த ப்ரைவசி காலமில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா, அதில் குரூப்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் my contacts அப்படின்றத மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, அதாவது அதில் எனி ஒன் கொடுத்துருந்தீங்க இல்லை எவ்ரி ஒன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா யாருனாலும் உங்களை குரூப்பில் ஆட் பண்ணிக்க முடியும். நீங்கள் my contacts அப்படின்ற மாதிரி கொடுத்தீங்க அல்லது உங்களுடைய கான்டாக்ட்ஸ்லேயே ஒரு சிலர் தவிர்த்து இவங்களாம் என்னை ஆட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கான மூணு ஆப்ஷன் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் மூணில் ஏதாவது அந்த my contacts ஆப்ஷனையோ அல்லது my contacts accept வித்னு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நீங்கள் அதை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அனுமதி இல்லாமல் உங்களை யாரும் வேறு குரூப்பில் ஆட் பண்ணவே முடியாது. ஸோ ஏன் குரூப்பில் ஆட் பண்ணால் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேள்வி வரலாம். ஸோ குரூப்பில் ஆட் பண்ணும்போது அடுத்தடுத்த நம்ம என்ன நடக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் அதாவது ஹேக் பண்ணுற வரைக்கும் போகலாம். அண்ட் இன்னொன்று, சமீபமாக நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் மூலமாக யூபிஐ பயன்படுத்திட்டு வரோம். ஸோ யூபிஐ பயன்படுத்துங்க வேண்டாம்னு சொல்லலை. பட் நமக்கு எத்தனையோ யூபிஐ செயலி, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே கூட பயன்படுத்துறதை தவிர்த்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்துட்டு உங்களுடைய பேங்க்லேயே இப்போ யூபிஐ எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ ஸ்டேட் பேங்க்னா பீம் யூபிஐ வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பேங்க்குக்கும் அவங்களுக்கான ஓன் யூபிஐ செயலி இருக்குது. அல்லது ஓன் யூபிஐ பயன்படுத்திட்டு வரதுனால நீங்கள் அதையே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டர். ஏன்னா தனிப்பட்ட இன்னொரு தேர்ட் பார்ட்டி ஆப் பயன்படுத்துறதை விட பெட்டர் உங்களுடைய பேங்க்குடைய ஓன் யூபிஐ பயன்படுத்துங்க. ஸோ இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டீங்கன்னா அட்லீஸ்ட் இந்த வரக்கூடிய ஸ்கேம்ல நம்மளை தவிர்த்துக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோ பற்றினுடைய நோக்கம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.